கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சோழமண்டல சமுதாய நல்லிணக்க மாநாடு குறித்து ஜெயங்கொண்டத்தில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் பாமக வன்னியர் சங்கம் சார்பில் கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சோழமண்டல சமுதாய நல்லிணக்க மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் தமிழ்மறவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் சிவசங்கருக்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்காக தீவிரவாதிகளை பிடிப்பது போல பாமகவினர் மூன்று பேரை கைது செய்திருப்பதாக குற்றம் சாட்டினார்.
இங்கே மாவீரனுடைய நினைவிடத்தில் வந்து மாலை வைக்க வரார் மந்திரி. அவர்கிட்ட என்ன கேட்குறான்? பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்னாச்சுன்னு கேட்குறான். பதில் சொல்லணுமில்ல அந்த மந்திரி. சொல்லாத போது அவன் பையன், சின்ன பையன்தானே, அவன் அவனுடைய எதிர்ப்பை காட்டுறான்.
வன்னியர் சங்க செயலாளர் வைத்தி, மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் தர்ம பிரகாஷ், மாவட்ட அமைப்பு தலைவர் டி எம் டி திருமாவளவன், உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, கொடுக்கூர் ஆளவந்தார், ஐயப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.